படிச்சுட்டு வர விஷயம். இதில் அடுத்ததாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான யஸ்திலு ஷஅரஹு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களது முடியை அதாவது யஸ்தில் சாதாரணமாக விடக்கூடியவர்களாக இருந்தார்கள். வகானல் முஷ்ரிகூன யஃப்ருகூன ருஊசஹும், ஆனால் முஷ்ரிக்கீன்கள் வந்து முடியை எப்படி நடுவால் என்ன செய்வாங்க, இரண்டாக எப்படி பிரித்து விடக்கூடியவர்களாக இருந்தார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க யஸ்துலுன் என்று இப்படி சாதாரணமானது இப்படி மேலே உயர்த்தி விடுறது. அடுத்தது முஷ்ரிக்கீன்களை பொறுத்த வரைக்கும் இப்படி பிரித்து என்ன செய்கிறாங்க, வாரக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஃபகான் அஹ்லுல் கிதாப் யஸ்திலுன ருஊசஹும். வகான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஹிப்பு முவாஃபகத அஹ்லில் கிதாபி ஃபீமா லம் யுமர் ஃபீஹி ஷை. அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுதும் முஷ்ரிக்கீன்களுக்கு அதாவது யூத கிறிஸ்தவர்களுக்கு எப்பயும் ஒத்து வரத்தான் விரும்புவாங்க. அதாவது கான யஸ்திலு ஷஅரஹு வகானல் முஷ்ரிகூன யஃப்ருகூன ருஊசஹும் ஃபகான அஹ்லுல் கிதாப் யஸ்திலுன ருஊசஹும், மூன்று நிலைப்பாடு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சாதாரணமாக முடி எப்படி பின்னால் விடுவார்கள். முஷ்ரிக்கூன்கள் வந்து என்ன செய்வாங்க, இப்படி நடுவால பிரித்து வாரக்கூடியவர்களாக இருந்தார்கள். வேதக்காரர்கள் யஸ்துலுன ருஊசஹும், ரசூலுல்லாஹ் எப்படி வாருவாங்களோ அதே மாதிரி வேதக்காரர்கள் என்ன செய்வாங்க, இப்படி பின்னால் வாரக்கூடியவர்களாக இருந்தார்கள். இப்போ வக்கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு ரசூலுல்லாஹ்ங்கள எப்பொழுதும் விருப்பம் என்னன்னு சொன்னால் யுஹிப்பு முவாஃபகத அஹ்லில் கிதாப் ஃபீமா லம் யுமர் ஃபீஹி பிஷை, எந்த கட்டளையும் வராத விஷயத்தில் யூத கிறிஸ்தவர்களுக்கு இணைந்து போகத்தான் ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, ஆரம்பத்தில் விரும்பினாங்க. அப்போ யூதர்கள் இப்படி தான் வாடுறாங்க, அதனால தான் ரசூலுல்லாஹ் என்ன செய்தார்கள், இந்த மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வாரினார்கள், நேர வாடுறது. பின்னால சும்மா ஃபரக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஅஸஹு, ஆனால் பிற்காலத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால் நம்ம தலையில அப்படி நடுவால வகுடெடுத்து என்ன செய்தார்கள், இரண்டாக இப்படி பிரித்து என்ன செய்தார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாரினார்கள். இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி காலத்தில் செய்தது. ஆரம்பத்தில் யூதர்களும் இப்படி நேர பிரிக்காமல் வாரியதனால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அப்படி இந்த மாதிரி என்ன செஞ்சாங்க, தலை சீவினார்கள். அடுத்ததாக வந்து முஷ்ரிக்கீன்கள் என்ன செய்தார்கள், முஷ்ரிக்கீன்களும் என்ன செய்தாங்க, அதாவது இந்த யூத கிறிஸ்தவர்கள் மாதிரி இல்லாமல் சதில் செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்றைக்கு வந்து அந்த யூதர்களோட முரண்பட ஆரம்பித்தார்களோ அன்றைய நாளில் என்ன செய்தார்கள், நடுவால வகுடெடுத்து வார ஆரம்பித்தார்கள். அதாவது முஷ்ரிக்கீன்கள் வாருவதை போன்று முஷ்ரிக்கீன்கள் செய்வதை போன்று என்ன செஞ்சாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சீவ ஆரம்பித்தார்கள். ஆனால் யூத கிறிஸ்தவர்களுக்கு மாற்றமாக என்ன செய்தார்கள், செய்தார்கள் என்றதை பார்க்கிறோம். ஆனால் இதில் முடி, அதாவது முடியை எப்படி வாரணும், அது சுன்னா என்ற எந்த ஒரு சப்ஜெக்டும் இதில் என்ன செய்யலை, வரலை. இப்படி வாருவது, இந்த மாதிரி தலையை வைத்துக் கொள்வது சுன்னா எந்த செய்தியும் வரல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொதுவாக அதாவது உலக ரீதியான விஷயங்களையும் யூத கிறிஸ்தவர்களுக்கு முரண்பட விரும்பினார்கள். அதனால் எப்படி என்ன செய்தார்கள், செய்தார்களே தவிர மற்றபடி இது முடிவாடுற விஷயத்தில் நம்ம முரண்படணும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டதாகவோ அது சுன்னாவாக சொன்னதாகவோ எந்த செய்தியும் இல்லை. அடுத்து இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய முடி எப்படி இருந்தது என்பது சம்பந்தமான விஷயம்.